Welcome back friends, welcome to Tech Veta channel. Last Python கிளாஸில் வந்து சிங்கிற வேரியபிள் நான் அசைன் பண்ணி அதில் வந்து அவுட்புட் வந்து ஸ்லைஸ் ஃபங்க்ஷனில் சரியாக வரல, அது ஏன் வரலன்னு சொல்லி கேட்டிருந்தேன், ஞாபகம் இருக்கா? இப்போ திருப்பி அசைன் பண்ணுறேன். சிங்கிற வேரியபிளில் zero comma one comma two comma three comma four comma five comma six அப்படின்னு இன்டீஜர் வந்து அசைன் பண்ணுறேன். Okay, seven comma eight comma nine. ஓகேவா? இப்போ சியை ரெட்ரைவ் பண்ணேன்னா இப்போ இந்த வேல்யூஸ் பூரா வந்துருச்சு. இப்போ சி வந்து நான் ஸ்லைஸ் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் யூஸ் பண்ணேன். ஜீரோ செமிகோலன் கோலன் ஃபைவ். ஓகேவா? வெறும் கோலன் ஃபைவ், செமிகோலன் கிடையாது. இப்படி போடும்போது நான் என்ன சொன்னேன்னா, இது வந்து ஸ்டார்டிங் வேல்யூ, இது கண்டிப்பாக இருக்கும். ஜீங்கிற ஜீரோங்கிற இண்டெக்ஸ் லைன் ஸ்டார்ட் ஆகும், அப் டு ஃபைவ் இண்டெக்ஸ் வரைக்கும் வரும். ஆனால் ஃபைவ் வந்து வராது, ஏன்னா மைனஸ் ஃபோரோட நின்றுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இப்போ என்ன வரணும் என்ன வரணும் ஜீரோ ஒன் டூ தான் வந்திருக்கு. ஆக்சுவலாக என்ன வரணும், ஜீரோ ஒன் டூ த்ரீ வரைக்கும் வரணும், த்ரீ ஃபோர் வரைக்கும் வந்திருக்கணும். Because one two three four five values வருது. ஏன் வரலன்னு சொல்லி கேட்டிருந்தேன், யாரும் ப்ராப்பராக ஆன்சர் பண்ணலை. Because நான் இந்த இடத்துல வந்து இது ஒரு ஸ்ட்ரிங் மாதிரி இந்த வேல்யூஸை எடுத்துக்கிச்சு. நல்லா விளங்கிங்க, ஓகேவா? ஏன்னா கமா கிடையாது, கமாவும் ஒரு இண்டெக்ஸ் வேல்யூவாக எடுத்துக்கும். அதனால என்ன பண்ணிடுச்சு, இது ஜீரோ, கமா வந்து ஒன்று, ஒன்று வந்து டூ ஆகுது, கமா வந்து த்ரீ ஆயிடுது, டூ வந்து ஃபோர் ஆயிடுது, கமா வந்து ஃபைவ் ஆயிடுது. அதனால தான் zero comma one comma two வந்து ஃபைவ் வேல்யூஸ் ஆயிடுது. ஸோ இப்படி நம்ம வந்து வேரியபிளை அசைன் பண்ணக்கூடாது. அதனால தான் zero one two three four five six seven eight nine without any comma வந்து நம்ம இதில் யூஸ் பண்ணணும். ஓகே, இன்னைக்கு கிளாஸ்க்கு போவோம். இப்போ ஏங்கிற வேரியபிளை நம்ம ஏற்கனவே என்ன அசைன் பண்ணியிருந்தோம், ஜீரோ ஏ லிஸ்ட் அசைன் பண்ணியிருந்தோம். ஓகேவா? Eight comma nine. இப்போ என்ன பண்ண போறோம்னா, இன்னைக்கு கிளாஸ்ல வந்து இண்டெக்ஸ்லேயே வந்து நெகட்டிவ் நம்பர் எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஓகே, இப்போ வந்து இது எப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு A of index zero, sorry A of ஜீரோன்னு கொடுக்குறப்ப இண்டெக்ஸ் ஜீரோ கொடுக்கும்போது ஜீரோல வந்து என்ன பிளேஸ்ல வந்து வேல்யூ இருக்கோ அதை நம்மளுக்கு ரிட்ரைவ் பண்ணி கொடுக்கும். இப்போ ஏ ஆஃப் ஜீரோ வந்து ஜீரோ. ஓகேவா? அப்போ இது வந்து பிளஸ், இது வந்து ஜீரோ, இது ஒன், இது டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸுங்கிறது இண்டெக்ஸோட வேல்யூவும் கூட. பட் நெகட்டிவ் வேல்யூ வந்து ஏ ஆஃப் மைனஸ் ஜீரோ அப்படின்னு நான் கொடுத்தேன்னா, ஏ ஆஃப் மைனஸ் ஜீரோ கிடையாது, வேணா வேணா போட்டு பாருங்க, ஜீரோன்னு தான் வரும். பட் ஏ ஆஃப் மைனஸ் ஒன்னுன்னு நான் கொடுத்தா என்ன வருதுன்னு பாருங்க, நைன் எடுத்துக்கும். Because reverse ஆர்டருக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இண்டெக்ஸ் வேல்யூ வந்து ரிவர் ரிவர்ஸ்ல வரும். ரிவர்ஸ் ஆர்டருக்கு யூஸ் பண்றது வந்து minus value, negative values. Okay, இப்போ வந்து இது வந்து மைனஸ் ஒன், இது மைனஸ் டூ, இது minus three, minus four, minus five, minus six, minus seven, minus eight, minus nine, minus ten. சரி, இப்போ ஏ ஆஃப் மைனஸ் டென் என்ன வருதுன்னு பார்ப்போமா? ஜீரோ வந்துருச்சு. ஏ ஆஃப் மைனஸ் நைன் என்ன வருதுன்னு பார்ப்போமா?
என்ன வரணும்? ஒன் வரணும். ஒன்று வருது. புரியுதுங்களா? அப்ப இது அசெண்டிங் ஆர்டர், ரிவர்ஸ் ஆர்டர்ல அப்படியே மைனஸ்ல வருது. But not starting from zero. ஓகேவா? மைனஸ் ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போ கடைசி வேல்யூ ரிட்ரைவ் பண்றதுக்கு என்ன வருது? மைனஸ் ஒன். ரிவர்ஸ் ஆர்டர்ல எடுத்துக்கிறதுக்கு, அசெண்டிங் ஆர்டர் கிடையாது, ரிவர்ஸ் ஆர்டர்ல எடுத்துக்கிறதுக்கு. நல்லா விளங்கிக்கிங்க. ஓகேவா? இப்போ இதை யூஸ் பண்ணி நம்ம சில விஷயங்கள்லாம் பண்ணுவோம். இப்போ வந்து அதே லாஸ்ட் ஸ்லைஸ் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணல, ஏங்கிற அந்த லிஸ்ட்டை நான் ரிட்ரைவ் பண்றேன். ரிவர்ஸ் ஆர்டர் டைரக்டா வந்து இப்போ நான் கொடுக்குறேன். ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் ஸ்டார்டிங்கும் வேல்யூவும் எதுவும் கிடையாது, எண்டிங் வேல்யூவும் எதுவும் கிடையாது. பட் தேர்ட் பேராமீட்டர் வந்து என்ன ஆர்டர்ல அது இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். மைனஸ் ஒன்னு கொடுத்துட்டேன் பேராமீட்டர். இப்போ என்ன ஆகும்னா இது அப்படியே எப்படி டிஸ்பிளே ஆகுதுன்னு பாருங்க. ஆக்சுவலா ஏங்கிற அந்த லிஸ்ட் வந்து வேரியபிள் வந்து லிஸ்ட் இன் அசெண்டிங் ஆர்டர்ல இருக்கு. இப்போ ரிட்ரைவ் பண்ணனா அப்படியே ரிவர்ஸ் ஆர்டர்ல வருது. Because minus one வந்து ரிவர்ஸ் ஆர்டரு. நான் ஸ்டார்டிங் பாயிண்ட் எண்டிங் பாயிண்ட் கொடுக்காதனால first index value nine, second value eight, seven six five four four three two one zero அப்படியே வந்து இங்கே டிஸ்பிளே ஆகுது. புரியுதுங்களா? இதுல நம்ம இப்போ வந்து அந்த சைஸ் ஃபங்க்ஷனே வேற வேற மெத்தட்ல வேற வேற டிஜிட்ஸை மாற்றி கொடுப்போம். இப்போ நான் என்ன பண்ண போறேன், ஃபர்ஸ்ட் டிஜிட் மட்டும் கொடுக்குறேன். இதுல செகண்ட் வந்து கோலன், ரெண்டு கோலன் கொடுத்துட்டு ரிவர்ஸ் ஆர்டர் யூஸ் பண்றேன். இப்போ ஸ்டார்டிங் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கும். ஓகேவா? இப்போ இதுக்கு என்ன ரிசல்ட் வருதுங்கிறத பாருங்க. ஒன் கமா ஜீரோ மட்டும்தான் வருது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க இதை எடுத்துங்க. ஓகேவா? இப்போ வந்து ஒன்னுங்கிறது என்ன? இது ஜீரோ, இது ஒன்னு. இது ஜீரோங்கிறது index of zero, index of ஒன்னு வந்து ஒன்னு. ஸோ ஒன்னுங்கிறது வந்து அப்போ ஜீரோ ஒன்னு தான் இதை எடுத்துக்கும். ஓகேவா? அப்போ மைனஸ் ஒன்ல பண்ணும்போது இதை ரிவர்ஸ் ஆர்டர்ல கொடுக்கும்போது என்ன பண்ணும்? ஒன் ஜீரோன்னு வருமா? அதான் இங்க வந்திருக்கு. புரியுதுங்களா? இப்போ அடுத்தது பாருங்க, ஏ ஸ்டார்டிங் ஒண்ணுமே கிடையாது. ரெண்டாவது பேராமீட்டர் மைனஸ் த்ரீ கொடுக்குறேன். Then reverse order minus one கொடுக்குறேன். இப்போ என்ன வெளியே வருது பாருங்க, நைன் எயிட். என்னன்னு பாருங்க, மைனஸ் த்ரீங்கிறது எங்க இருக்கு? இது மைனஸ் நைன் மைனஸ் சாரி இது minus one minus two minus three. அப்போ மைனஸ் த்ரீங்கிறது எங்க ஸ்டார்ட் ஆகுது? சாரி, இது கிடையாது ஏ லிஸ்ட்டு, இந்த இருக்கு ஏ லிஸ்ட்டு. ஓகேவா? Minus one minus two minus three இங்க இருக்கா? நம்ம ரெட்ரைவ் பண்ணிக்குவோம். ஏ ரெட்ரைவ் பண்ணி வச்சுக்குவோம். இந்த இடத்துல வச்சுக்கிட்டோம்னா ஈஸியா இருக்கும். Minus one minus two minus three. இப்போ செவனுங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. அப்போ நம்ம நெக ரெண்டாவது இடத்துல வரக்கூடிய மைனஸ் த்ரீன்னு கொண்டா அது எக்ஸ்க்ளூட் பண்ணிடணும். ஏன்னா மைனஸ் அந்த இடத்துல ஒரு மைனஸ் ஆகும். ஸோ எயிட் நைன் தான் அது. எயிட் நைனோட ரிவர்ஸ் ஆர்டர் மைனஸ் ஒன்னு நம்ம அதுக்கு அடுத்தது இங்கே கொடுத்துருக்கிறதுனால எயிட் நைனோட ரிவர்ஸ் ஆர்டர் வந்து நைன் எயிட் அதான் இங்கே வந்திருக்கு. புரியுதுங்களா? இப்போ இன்னொன்று பார்ப்போம் கடைசியா. ஏ ஸ்டார்டிங்கில் வந்து நெகட்டிவ் பாயிண்ட் யூஸ் பண்ணுறேன், கோலன் கொடுக்குறேன், ரேஞ்சு நான் கொடுக்கல, பட் ஆர்டர் வந்து ரிவர்ஸ் ஆர்டர் கொடுக்குறேன். புரியுதுங்களா? நல்லா பாருங்க, மைனஸ் த்ரீ. நான் ஆன்சர் சொல்லாமலே சொல்கிறேன். இப்போ இதுதான் நம்ம ரெட்ரைவ் பண்ணியிருக்கிறது. Minus three starting value. Minus த்ரீங்கிறது எது? One, minus one, minus two, minus three. அப்போ மைனஸ் செவனுங்கிற வேல்யூ இன்க்ளூட் பண்ணிக்கும். ரேஞ்சு நான் கொடுக்கல, ரெண்டாவது வேல்யூ நான் கொடுக்கல இந்த இடத்துல. அப்போ இந்த செவன் ஸ்டார்டிங்லேருந்து என்ன பண்ணோம், ஜீரோ வரைக்கும் இன்க்ளூட் பண்ணிக்கும். ஆனால் என்னவா இருக்கணும், ரிவர்ஸ் ஆர்டரில் இருக்கணும். ஓகேவா? பாருங்க, செவன்லேருந்து ஜீரோ வரைக்கும் இன்க்ளூட் பண்ணிடுச்சு. என்ன ஆர்டரில் வந்திருக்கு, ரிவர்ஸ் ஆர்டரில் வந்திருக்கு. புரியுதுங்களா? ஓகே. இண்டெக்ஸ்லேயே வந்து நெகட்டிவ் வேல்யூ எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறது இன்னைக்கு கிளாஸில் பார்த்தோம். நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து ஒயில் லூப்பை பார்க்க போகிறோம். ரொம்ப பி ப்ரிப்பேராக இருங்க. கொஞ்சம் டஃப்பான கிளாஸஸ் வருது. ஓகே, எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. Bye friends.